வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் இரநூத்தி நாலு நூற்றி ஐம்பத்தி மூணு, செகண்ட் ட்ரையல் நம்பர் ஐநூற்றி பதிமூணு இரநூத்தி எழுபது. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result ஐநூற்றி பதினொன்று நானூற்றி எழுபத்தி அஞ்சு. நானூற்றி எழுபத்தஞ்சுக்கு நீங்கள் நம்ம ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நம்ம நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அந்த நாலாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. பிசி பெஸ்ட் போர்டில் ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தேன். தில்லுக்கு திட்டாக கொடுக்குறேன், போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்குன்னு சொன்னேன். ஏழாம் நம்பர் நமக்கு போர்டு மாறாமல் பி போர்டுலேயே ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். My target எடுத்தாலும் சரி, ஏபிபிசிஎஸ்சி ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக நீங்கள் ஒரு செட் நீங்கள் வின் பண்ணியிருக்கலாம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஸோ நம்ம வந்து கொடுத்த நம்பரில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மாறி உட்காந்துருச்சு. நம்ம வந்து பி போர்டில் வந்து நாலாம் நம்பர் வந்து டார்கெட் பண்ணி கொடுத்தோம். பாருங்கள், இங்கே டார்கெட் பண்ணோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து நாலாம் நம்பர் உட்காந்துருச்சு. அதேமாதிரி ஏ போர்டில் வந்து ஏழாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி ரவுண்ட் பண்ணி கொடுத்தோம். அது பி போர்டில் உட்காந்துருச்சு. ஸோ நம்ம கொடுத்த நம்பர் நாலு ஏழு ரெண்டுமே வந்து மேட்ச் ஆகிருக்குது. ஆனால் போர்டு மாறி உட்காந்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. நானூற்றி எழுபத்தஞ்சு நானூற்றி எழுபத்தஞ்சு ரிசல்ட்டுக்கு நீங்கள் ஏபிபிசி இதே எடுத்துருந்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக ஒரு செட் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். இல்லை நான் my target தான் எடுத்தேன் அப்படின்னு சொன்னாலும் இதுலேயும் ஒரு நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணியிருக்கலாம். ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஒரு வெற்றி, ஒரு அற்புதமான உங்களுக்கு ஒரு செட்டு பாஸ் ஆகிருக்கும். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா ஆல் போர்டு கொடுத்துருந்தோம். இந்த ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் ஒன்பதுல அதுக்கு பவர் நாலு வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இப்படி தான் ஆடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் சொன்ன தான் ஆடிக்கிறாங்க. நானூற்றி எழுபத்தி அஞ்சு result. ஓகேங்களா? நேற்று அடித்த நம்பர்லேருந்து ஒரு நம்பர் நாலாம் நம்பர் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அந்த நாலாம் நம்பர் நமக்கு சூப்பராக வந்து ஹிட் ஆகிருக்கு. ரெண்டில் ஒரு நம்பராக வரும்னு சொன்னேன், நாலாம் நம்பர் ஹிட் ஆயிருக்கு. ஸோ இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தஞ்சு. ஆல் போர்டில் ஒன்பது நாலு நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் நாலாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஏ போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் நாலாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நம்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் ஏழு, அதுக்கு பவர் ரெண்டு நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா கண்டிப்பாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏழாம் நம்பர் ட்ரெண்டிங் நம்பர் கண்டிப்பாக அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி தான் அடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி தான் கேமும் ஆடுறாங்க. நானூற்றி எழுபத்தஞ்சு ரிசல்ட்டுக்கு நம்ம ஏழாம் நம்பர் பிசி போர்டில் கொடுத்துருந்தோம். தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம், போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி ஏழாம் நம்பர் நமக்கு தில்லுக்கு துட்டாவே ஒரு பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். இது பார்த்துருப்பீங்க. பிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஒன்று பிசி கொடுப்போம் அப்படின்னா த்ரீ டிஜிட் கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். பிசியும் நமக்கு ஜஸ்ட்டில் தான் போயிருக்கு. ஸோ இன்றைக்கி நானூற்றி எழுபத்தஞ்சு ரிசல்ட்டுக்கு பிசி எழுபத்தஞ்சு, நம்ம பாருங்கள் ஒரு எழுபத்தி நாலு கொடுத்தோம், ரொம்ப ரொம்ப க்ளோஸு. இங்கே ஒரு எழுபத்தி ஒன்பது, இங்கே ஒரு எழுபத்தி ரெண்டு, ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்குது நண்பர்களே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்வர்ண கேரளம் ட்ரா நம்பர் இருபத்தி ரெண்டு ட்ரா உண்டான கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸுங்க புரியாமல் கூட போயிடும். முடிஞ்சளவு இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ என்பதில் வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போல் மூணு வந்து ஐம்பத்தஞ்சு நாள், அஞ்சு வந்து முப்பத்தி நாலு நாள், ஏழு வந்து பதினாறு நாள், சைபர் வந்து பதினேழு நாள், எட்டு வந்து பதிமூணு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஏழு வரணும், அப்படின்னா ஒரு சைபர் வரணும். பி போர்டில் எட்டு வந்து இருபத்தி மூணு நாள், அஞ்சு வந்து இருபத்தி ஒரு நாள், நாலு வந்து பதினஞ்சு நாள், சைபர் வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு சைபர் அல்லது எட்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் ஒன்று வந்து இருபத்தஞ்சு நாள், ஆறு வந்து பதினெட்டு நாள், எட்டு வந்து பதினேழு நாள், ஒன்பது வந்து பதிமூணு நாள் ஆகுது. சி போர்டை பொறுத்தவரை ஒரு ஆறு அல்லது ஒம்பது நம்பருக்கு வாய் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்மளோட பெண்டிங் டார்கெட்டில் இப்படி தான் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். எழுபத்தி ரெண்டு எழுபத்தஞ்சு எழுபது சைபர் ஏழு, இருபத்தேழு இருபத்தஞ்சு இருபது சைபர் ரெண்டு, ஐம்பத்தேழு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பது சைபர் அஞ்சு, சைபர் நாலு நாற்பது அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இது ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட கெஸிங்கும் என் கெஸிங்கும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். மை டார்கெட்டை பொறுத்தவரை எழுபத்தஞ்சு ஐம்பத்தேழு எழுபது சைபர் ஏழு, இருபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு இருபது சைபர் ரெண்டு அப்படின்னு கொடுத்துக்கிறோம். இந்த டார்கெட்டை நம்ம கொடுத்துக்கூடிய எண்கள் கணக்காக வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board ஐ பொறுத்தவரைக்கும் திரும்பவும் ஏழாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா அதுக்கு பவர் ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அடித்த நம்பரே தான் திரும்ப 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 அடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். போன மாதத்துலேருந்து அப்படி தான் பண்ணுறாங்க. ஸோ ஆல் board பொறுத்தவரைக்கும் நமக்கு ஏழாம் நம்பர் வருதான்னு பாருங்கள், இல்லை ரெண்டாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கணக்கு மட்டும்தான். உங்கள் கணக்குலையும் ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் இருக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இந்த guessing-ஐ மட்டும் பாருங்கள் நண்பர்களே. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம மேட்ச் ஆகக்கூடிய எண்களை பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஒரு சைபர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒரு அஞ்சாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடித்த நம்பர் அடித்தா அஞ்சு, இல்லைன்னா அதுக்கு பவர் சைபர். இதுதான் கான்செப்ட்டு. ஸோ நம்ம வந்து பிசி பெஸ்ட் போர்டில் கொடுக்குறேன், தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசியில் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன். ஓகேங்களா?
Okay friends, B C best போர்டில் அஞ்சு சைபர் உங்கள் கணக்கில் வந்தால் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கி என்ன ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரையும் சைபர் எழுபத்தி ரெண்டு, சைபர் எழுபத்தஞ்சு, இரநூத்தி எழுபது, இரநூத்தி ஏழு, சைபர் இருபத்தேழு, சைபர் இருபத்தஞ்சு, எழுநூற்றி இருபது, எழுநூற்றி ரெண்டு, சைபர் ஐம்பத்தேழு, சைபர் ஐம்பத்தி ரெண்டு, எழுநூற்றம்பது, எழுநூத்தஞ்சு, எழுநூற்றி நாற்பது, எழுநூற்றி நாலு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம். ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது guessing-ஐ மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing-உம் என் guessing-உம் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, hard work no fail friends. Hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.